GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நீங்கள் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷனை, உலகத்தில் நடக்கிற வித்தியாசமான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க. அதாவது இது வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு மதம் சார்ந்த வீடியோ வந்து கிடையாது. ஒரு மதத்தில் இருக்கிற நம்பிக்கை, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அந்த நம்பிக்கைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவே தவிர இது வந்து மதம் சார்ந்த வீடியோ வந்து கிடையாது. இந்த தகவலை வந்து இந்துக்களை தவிர வேற யாராவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை வந்து தப்புன்னு வந்து சொல்லவே மாட்டேன். இந்த வீடியோ வந்து ஒரு இந்துக்களுக்கான வீடியோன்னு நான் வந்து சொல்லலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து இப்போ நம்ம வீட்டில் யாராவது தாத்தா பாட்டி இறந்துட்டா அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் ராமேஸ்வரம் வந்து போவாங்க. ஒருவேளை காசு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மணி பிரச்சனை இல்லை அப்படின்னா காசிக்கு வந்து போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு இடத்துக்கு தான் போவாங்க அவங்களோட அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான இடத்துக்கு வந்து நீங்கள் அலைய வேண்டிய தேவை இல்லாமல் உங்கள் வீட்டுக்கே வந்து கங்கை நீர், அதாவது காசியில் இருக்கிறது வந்து கங்கை நீர், அந்த கங்கை நீரை வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து கொண்டு வர்றதுக்காண்டி ஒரு திட்டத்தை தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு பாட்டில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பாட்டிலோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 30 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை நான் வந்து எங்கே ஆர்டர் பண்ணணும்? அமேசானில் ஆர்டர் பண்ணணுமா, இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டர் போடுறதை பற்றியான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வாங்கலாம் அப்படின்னு வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா பூராமே கிட்டத்தட்ட ஒரு 400 போஸ்ட் ஆஃபீஸில் இது வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுக்கிட்டு எந்த மாதிரி ஆர்டர் பண்ணணும் இல்லைன்னா சொல்ல முடியாது, உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அது வந்து இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அங்கே போய் நேரில் கூட போய் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பெருக்குனால ஆகஸ்ட் நாள் வந்து ஒரு முக்கியமான நாள். ஓகேவா, அதனால அதாவது இறந்த முன்னோர்கள் எல்லாத்துக்குமே வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு வந்து அந்த நீர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து போய் கேட்டு வாங்கிக்கோங்க.
போஸ்ட் ஆஃபீஸில் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் 19 வந்து ரக்ஷாபந்தன், அதாவது ராக்கி. நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம கூட பிறந்த தங்கை, தங்கச்சி, அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி அவங்களுக்கெல்லாம் வந்து ராக்கி கேர் கட்டுவோம். இப்போ வந்து உங்களோட அண்ணன் இல்லைன்னா ஒரு தம்பி யாராவது ஒரு ஆள் இல்லை தங்கச்சியோ வேற வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் இனிமேல் வந்து பிரச்சனையே இல்லாமல் ராக்கி கேர் வந்து அனுப்பலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்குன்னே வந்து ஒரு பாக்ஸ் வந்து தபால் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கொடுக்குறாங்க. அந்த பாக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காண்டியே வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அதை தயாரிக்கிறாங்க, தயாரித்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸ் போய் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ நான் எதுக்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இங்கேருந்து காசிக்கு போனோம் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் சில பேர் வந்து இருப்பாங்க, காசிக்கு போனால் தான் மனசு நிறையும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே வந்து சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஒரு ஈஸியாக உங்களால் போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி போய் பாட்டில் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாட்டிலோட விலை வந்து 30 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பாட்டில் கிட்ட விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட போன வருஷமே இது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே கிடையாது. இது வந்து எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து உற்பத்தி ஆகுது. கங்கோத்திரி அப்படிங்கிற இடத்துல உற்பத்தி ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால இது வந்து கங்கை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கங்கை நீர் வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இங்கேருந்து நீங்கள் உத்தரகாண்டுக்கு போகணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும். இப்போ வந்து ஈஸியாக வந்து உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது உங்கள் ஊருக்கிட்டே இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கே வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இருக்கிற தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.